வணக்கம். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து அம்மா ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் நடிகர் சங்கத்தோட executive committee board meeting and election நடந்திருந்தது கேரளாவில். ஸோ அங்கே இருந்தேன் கொச்சியில். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் அங்கே ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு அங்கே ஓட்டிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் ஃப்ளைட்டில் இங்கே சென்னையில் வந்தேன். ஸோ இன்னைக்கு இங்கே வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு பாலா மேனேஜர் அவர்கிட்ட சொன்னேன். லைக் நீங்கள் வாங்க, நல்லா இருக்கும், ஏன்னா நீங்கள் இப்போ ப்ரொடக்ஷன் எல்லாம் ஆரம்பிக்கிற மாதிரி ஐடியா இருக்குது, ஆண்டர்பிரனராக இருக்கிறீங்க அப்படின்றது. என்னோட ஃபீல்டு இப்போ நான் ஒரு பிராண்ட் ஒன்று லான்ச் பண்ணேன், ஒரு ஆர்ட் ஸ்டுடியோ, 1 இயர் ஆச்சு. ஸோ எங்களுக்கும் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க் நிறைய இருக்கும். பொட்டிக் கான்செப்ட் தான், பட் இருந்தாலும் டைமுக்கு ஒரு எடிட்டர் கிடைக்கலன்னா எவ்வளோ சிக்கலாக இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் வந்து டிலே ஆகும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் வந்து வெளியில் வரலைன்னா அது ஒரு எடிட்டர் நல்ல ஒரு டெக்னீஷியன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்து சவுத் இந்தியன் எடிட்டர்ஸ் அசோசியேஷன் புதுசாக சார்ஜ் எடுத்திருக்கிற president, vice president, secretary, executive committee members எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் டான் பாஸ்கோ சார் தெரியும், என்னோட அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் அவர் தான் எடிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சார் அப்பப்போ, ஏன்னா ஒரு எடிட்டரோட ஜாப்ன்றது வந்து ஒரு கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னு சொல்லலாம். First captain of the ship வந்து director, second captain of the ship அப்படின்னு சொன்னீங்கன்னா எடிட்டர் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நல்ல எடிட்டரோட கையில ஒரு படம் வந்தாதான் அது ஆடியன்ஸுக்கு புரியுற மாதிரி எடுத்துட்டு வர முடியும். இப்போ நம்ம வந்து நிறைய ஷூட்டிங்ல கூட நிறைய ஃபர்ஸ்ட் சீனு, லாஸ்ட் சீனு, அப்புறம் மிடில் சீனு, அப்புறம் சம்மந்தம் இல்லாத scene A, scene 2, scene B கூட 2A, 2B அந்த மாதிரி எல்லாம் எடுத்துருவோம். அப்போ சம்டைம்ஸ் வந்து காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு டக்குன்னு வந்து எடுக்கும்போது கூட சில கண்டினியூட்டிஸ் எல்லாமே மிஸ் ஆயிருக்கும். அதே மாதிரி டைலாக்ஸா இருக்கட்டும், நம்ம ஸ்பாட்ல ஒன்று சொல்லியிருக்கோம், ஆனா டப்பிங் தியேட்டர்ல வரும்போது சிலது வந்து சிங்காய் பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல எடிட்டிங் ரூம்ல சவுண்ட் இன்ஜினியரும் சீஃப் எடிட்டரும் தான் நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் எனக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. நான் இப்போ ஆர்கே செல்வமணி சாரும் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு பிசிக்கலான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கணும்னா அது எடிட்டர்ஸ் ரூம்ல இருந்தாதான் நமக்கு புரியும். ஒரு சினிமால வந்து இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் உழைச்சிருக்கு, எவ்வளோ கஷ்டமா ஒரு படம் வெளியில வர்றதுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றது அப்பதான் புரியும். ஸோ எனக்கும் வந்து ஆக்சுவலி இந்த ஸ்க்ரீன் பின்னாடி பிஹைண்ட் the screen work பண்றதுக்கு ரொம்ப ஆசை. நான் கூடிய சீக்கிரம் வந்து ஒரு ஃபிலிம் டெக்னாலஜி கோர்ஸ் படிக்கிறதுக்காக எந்த இடம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் தேடிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு இங்க சென்னையில நான் வரும்போது நான் இப்போ 10 இயர்ஸ் ஆயிடுச்சு, நிறைய பேசுறதுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆர்டிஸ்ட் கிடையாது. பட் இருந்தாலும் எடிட்டர்ஸ்க்கான ஒரு இன்ஸ்டிடியூட் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நிறைய இப்போ வந்து ஃபாரின் டெக்னாலஜி நிறைய வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டே இருக்கு. And AI and digital tool நிறைய வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு இருக்கு. அப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த டெக்னாலஜி சில பேருக்கு use, old people like old generation people எல்லாருமே வந்து இன்னும் வந்து அப்கிரேட் ஆகாம இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த நியூ டெக்னாலஜி வந்து தெரியப்படுத்துறதுக்காக ஒரு எடிட்டர்ஸ் இன்ஸ்டியூட்டோ இல்லை ஒரு ஏவிஎம் மாதிரி முன்னாடி இருந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டூடியோ, ஆல் பேக்கேஜ்ல ஸ்டூடியோ வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது நான் ரொம்ப நாளா யோசிச்சிருக்கேன். பட் அதுக்கான இது எனக்கு தெரியல, அது இது இந்த மேடையில சொல்றதுக்கான ரைட்டு மொமெண்டா அப்படின்னு சொல்லலை. பட் எனக்கு ஃபீல் ஆயிருக்கு, எல்லா டெக்னீஷியன்ஸும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி, எடிட்டர், போஸ்ட் ப்ரொடக்ஷன், டப்பிங், எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற டெக்னீஷியன்ஸுக்கு மட்டும் ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு லேர்னிங் இன்ஸ்டிடியூஷன் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லிட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து இங்கே வின் பண்ண எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லா நிர்வாகிகளுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் என்கிட்ட வந்து ரீசெண்டாக ஆதார் படம் நான் பண்ணிட்டு இருக்கும்போது ராம்நாத் சார் சொன்னாங்க, இனியா உங்ககிட்ட நான் ஒரு டேரக்டரை எதிர்பார்க்கிறேன், நீங்க ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு வாழ்த்திருக்காங்க. எனக்கு தெரியல அவர் என்னோட உள்ள வந்து என்ன பார்த்துருக்காங்க, என்ன திறமை பார்த்துருக்காங்கன்னு தெரியல. பட் சாரோட வேர்ட்ஸ் வந்து கோல்டன் வேர்ட்ஸ் ஆகட்டும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இன்னைக்கு இங்க வின் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you so much.
டைரக்டரோட ஹார்ட்டோட துடிப்பு, ஹார்ட் பீட்டே ஒரு எடிட்டர் தான் நினைக்கிறேன். If the editor is the creator and he is the visionary, அது ஸ்கிரீன்ல கொண்டு வந்து எந்த அளவுக்கு கொண்டு வரணும், ஆடியன்ஸோட பல்ஸ் என்ன, ஆடியன்ஸ்க்கு எவ்வளோ தேவைப்படுது, கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தா போர் ஆயிட்டு வெளியில் போயிடுவாங்களா இல்ல அப்படியே உட்கார்ந்து பார்ப்பாங்களான்னு தெரிஞ்சுட்டு இன்ச் பை இன்ச் மெஷர் பண்றது, எவ்வளோ எம்எல், இப்போ ஒரு டாக்டர் ஒரு ஊசி போட்டாலும் எவ்வளோ எம்எல் நமக்கு கொடுக்கணும், இல்ல இன்னும் கூடி போனா மயக்கம் வந்துரும், இல்லைன்னா நம்ம வந்து விழுந்துடுவோம், இல்லைன்னா மேலேயே போயிடுவோம் இல்லையா? அந்த எம்எல் கணக்கு இன்ச் பை இன்ச் கட் பண்ணக்கூடிய, இல்ல சொல்லுங்க சார், கரெக்டா நான் சொல்றேன் இல்லையா? எந்த மருந்து இருந்தாலும் ஒரு டாக்டர் கொடுக்கிற மாதிரி ஒரு எடிட்டருக்கு தெரியும் எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ ஆடியன்ஸ்க்கு பிடிக்கணும், எவ்வளோ பிடிக்காது, இதை கொடுத்தா போர் ஆயிடுவாங்களா, ஓடிடுவாங்களா, இல்ல அப்படியே உட்கார்ந்து பார்ப்பாங்களான்னு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ஃபீல்டுன்னு சொன்னா சினிமா உலகத்திலேயே I think it's editing first. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் Bharathi Raja sir, the legend director Bharathi Raja சாரோட எடிட்டிங் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் வந்து எடிட்டிங் ரூம்ல போனா அவர் மாதிரி கட் பண்றது, சாங்ஸை ரெடி பண்றது, அந்த எடிட்டிங் ஸ்டைல் இல்லையா சார்? கரெக்டா தான் சொல்றேன். ஸோ பாரதி ராஜா சாரோட அந்த எடிட்டிங் ஸ்டைல் யாரையும் எந்த டைரக்டரோட படத்தில் மறுபடியும் நம்மளால் பார்க்க முடியாது. அவரோட அந்த சாங்ஸோட அந்த கட்டிங் ஸ்டைல், அந்த பிக்சரைசேஷன், அந்த அழகு, அந்த எவ்வளோ ஷார்ட்ஸ் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அவர் மாதிரி நான் நினைக்கிறேன். He's an excellent editor, excellent director. So to be a excellent director, I think he should have all the qualities of an editor, and more than that, அதுதான் அவர் தான் வந்து ஒரு ஆடியன்ஸோட ஹார்ட் பீட், ஒரு டைரக்டரோட ஹார்ட் பீட். ஆனாலும் கிளாமரு, ஷோ எல்லாமே எடுத்துட்டு போறது யாரு? Stars, directors. பணம் யார் எடுத்துட்டு போறது? இப்போ ஒரு மேடையில ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் முதல்ல ஆர்டிஸ்ட் உட்காராங்க, டைரக்டர் உட்காராங்க, ப்ரொடியூசர் எங்க உட்காருவாரு. ஆனா எடிட்டர் எப்பவுமே அவர் தான் மெயின். ஆனா எப்பவுமே பேக் சீட்ல உட்காந்துட்டு சந்தோஷமா ஒரு படத்தை ரெடி பண்ணி நமக்கு கையில கொடுத்துட்டு அது ஆடியன்ஸை பார்த்துட்டு ஒரு பேக் ஸ்டேஜா உட்காந்துட்டு சந்தோஷமா ரசிக்கக்கூடிய எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாத ஒருத்தர்னா ஒரு எடிட்டர் தான். But he is the main man, he is the main person behind the cinema. ஆனா எப்பவுமே ஒரு சாப்பாடு எல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு ஒரு அம்மா கொடுப்பாங்கல்ல, ஆனாலும் சைட்ல உட்காந்துட்டு எல்லாரும் ரசிச்சு பார்த்துட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்களே ஹாப்பியா, அந்த ஹாப்பினஸோட இருக்கிறது எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாத ஒரு டெக்னீஷியன் சொன்னா I think it's an editor. So இனிமே ஏதாவது ஃபங்க்ஷன், மேடை, சினிமா ஏதாவது இது நடந்த நிகழ்ச்சி நடந்தா முதல்ல எடிட்டரை கூப்பிடுங்க, உட்கார வைங்க, அவரை பாராட்டுங்க. ஹீரோ, ஹீரோயின்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாம் நம்ம பாராட்டிட்டு தான் இருக்கிறோம். ஆனா பேக் ஸ்டேஜ்ல இருக்கிற ஒரு எடிட்டர், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், இந்த மாதிரி கேமராமேன்ஸ், இந்த மாதிரி இந்த டெக்னீஷியன்ஸை முதல்ல நம்ம பாராட்டணும். And wishing you all the best to the new union. I hope you do wonders. புது ஜெனரேஷனுக்கு உருவாக்குங்க, புதிய டெக்னீஷியன்ஸை கொண்டு வந்துருங்க. And I think we are the last generation. அந்த எடிட்டிங் டேபிள் எல்லாம் பார்த்தது. இப்போ அந்த எடிட்டிங் டேபிள் பிரசாத் லேபோட மியூசியம்ல இருக்கு. என்னோட டாட்டர் எடிட்டிங் கத்துக்கணும்னா சொல்லிட்டு நான் வந்து காமிச்சேன். அந்த மியூசியம் எல்லாமே சுத்தி பார்த்தோம். ஸோ இது பழைய மஷின்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. So it's a beautiful this thing. I hope you have a wonderful journey. Thank you.